மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
காசாவில் ஹமாஸுக்கு எதிராக நடக்கும் போர் இன்னும் சில மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஹமாஸுக்கு எதிரான போர் அனைத்து முனைகளில் இருந்தும் நடக்கிறது. இந்த போரில் வெற்றி காண இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஹமாஸை முற்றிலுமாக அழித்து பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை தாக்குதல் தொடரும். இனியும் இஸ்ரேலுக்கு காசா அச்சுறுத்தலாக இருக்காது. அங்கே இனி தீவிரவாத சக்திகள் இருக்காது. சர்வதேச அழுத்தங்களுக்காக எங்களின் இலக்குகளை எட்டும் முன்னர் தாக்குதலை நிறுத்த முடியாது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தாக்குதலை நடத்துவதோடு வீரர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை ஹமாஸை சேர்ந்த 8000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸின் போரிடும் திறன் முடக்கப்பட்டு படிப்படியாக அழிக்கப்பட்டு வருகிறது. வடக்கு எல்லையில் இருந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் தொடர்கிறது. அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களை மீண்டும் அங்கு கொண்டு சேர்ப்பதே முதன்மை பணி. ஹிஸ்புல்லா படையினர் தாக்குதலை தொடர்வார்கள் என்றால் அவர்கள் இதுவரை கனவிலும் கூட நினைத்திராத பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும். இது ஈரானுக்கும் பொருந்தும். வடக்கில் உள்ள எங்கள் மக்களின் அமைதியை மீட்டெடுக்க என்ன விலை வேண்டுமானாலும் கொடுப்போம். ஈரான் தீமையின் அச்சாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக பல தரப்பிலிருந்தும் தாக்குதல்களை தூண்டிவிடுகிறது. உலகிற்கே அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஈரானை கட்டுப்படுத்த அதன் கைகளில் அணு ஆயுதங்கள் கிடைக்காமல் தடுக்க எதுவரையிலும் செல்வோம் என்றார்.